ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to kitchen.
Welcome to Mrs Tamil kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பஞ்சு போல் சாஃப்டான சேமியா வச்சு புட்டு எப்படி செய்யலான்ட்டு தான் பார்க்க போகிறோம்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சேமியா பஞ்சு போல் சாஃப்டான புட்டு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
இது குழந்தைங்கள்லாம் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும்.
குழந்தைங்கள்லாம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், நைட்டு டின்னராகவும் எடுத்துக்கலாம்.
அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சேமியா
அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி.
குழந்தைங்களுக்கு நீங்கள்
இது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட்டு, நம்ம சேனல் Mrs tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பாருங்கள். அப்போதான் நீங்கள் சாஃப்டான சேமியா வச்சு நம்ம எப்படி செய்யலாம்னு தெரியும்.
பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சேமியா எடுத்துக்கலாம். இது வந்து உப்புமா கேசரியெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த சேமியா தான், மெலிசாக இருக்கும் இல்லையா, அதுதான். இது வந்து நான் வந்து ஒரு 150 கிராம் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வறுத்த சேமியா. இது வறுக்காத சேமியாவாக இருந்துச்சுன்னா நீங்கள் லைட்டாக வறுத்துக்கோங்க. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா சூடான தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி கொதிக்கணும். அந்த தண்ணியில் அப்படியே நம்ம சேமியாவை எடுத்து வச்சிடலாம். இது போல் தண்ணி நல்லா சூடான தண்ணியில் வைக்கணும். தண்ணி லைட்டாக சூடாக இருக்குது அப்படின்ட்டுலாம் வச்சிடாதீங்க. நல்லா கொதிக்கணும் தண்ணி. அந்த இதில் தான் நம்ம எடுத்து வைக்கணும். இப்போ எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. இதை லைட்டாக ஒரு டைம் கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு 3 நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும். இது லைட்டாக வெந்து வரும். அதனால் 3 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு திருப்பி இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இப்போ இது தண்ணி இல்லாமல் சுத்தமாக நம்ம வடிகட்டிக்கணும். இது போல் ஒரு வடிகட்டி வச்சு இதில் நம்ம சேமியாவை அப்படியே இதில் போட்டுடலாம். இது தண்ணி எல்லாமே சுத்தமாக ட்ரை ஆகி வரணும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு தண்ணியை நம்ம வடிய விட்டுறணும். இது வந்து ஒரு நிமிஷம் இருந்தாவே போதும், தண்ணி எல்லாமே வடிஞ்சிரும். இதை அப்படியே நம்ம ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், தண்ணி நல்லா வடிஞ்சிட்டு எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இன்னொரு பவுலில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான் இது. நம்ம இடியாப்பம்லாம் செய்வோம் இல்லையா, அந்த அரிசி மாவு தான். இதை ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது வறுத்த மாவு, வறுக்காத மாவு, எந்த மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் ஒரு 4 ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருந்தோம் இல்லையா சேமியா, அதில் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் எடுத்து போட்டு நம்ம அரிசி மாவில் நல்லா இது போல் ஸ்ப்ரெட் பண்ணிடணும். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு எல்லா பக்கமும் படுறது மாதிரி இது போல் நல்லா பெரட்டி எடுக்கணும். பாருங்கள் நான் எப்படி செய்கிறேன்ட்டு. மாவு நல்லா கோட்டாகி இருக்கணும், உதிரி உதிரியாக இருக்கும். நம்ம இதை செய்யும் போதே நமக்கே ஒரு ஆசையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு இந்த சேமியாவை கரெக்டான பக்குவத்தில் நீங்கள் எடுத்துட்டிங்கனாக்கா இது போல் உதிரி உதிரியாக இருக்கும். நம்ம செய்யும்போது கொஞ்சம் கவனமாக பொறுமையாக செய்யணும். இப்போ எனக்கு 4 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு அப்படி கரெக்டாக இல்லைனாக்கா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிட்டேன். ஏலக்காய் பொடி சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும். ஒரு 3 ஏலக்காவை சர்க்கரையோடு சேர்த்து நல்லா நசுக்கிட்டு இது கூட சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா கலந்து விட்டுறலாம். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே அழகாக இருக்குல்ல. இதை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப விருப்பப்பட்டு செய்வீங்க. இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இது போல் ஒரு இட்லி பாத்திரம் எடுத்து வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு இட்லி பிளேட்டு மேலே இது போல் வாழை இலையை இது போல் சேர்த்துக்கலாம். நீங்கள் காட்டன் துணியில் கூட வச்சுக்கலாம். வாழை இலையில வச்சிங்கனாக்கா நல்லா வாசமாக இருக்கும் இது கூட வெந்து வரும்போது. அதனால் நான் இன்றைக்கி வாழை இலை வச்சுருக்கேன். வாழை இலை மேலே ஒவ்வொரு குழியிலையும் இது போல் தேங்காய் பூவை வச்சிடலாம். இது போல் லைட்டாக பரப்பி விட்ட மாதிரி வச்சிடலாம். வச்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சேமியா, அதை இது போல் வச்சிடலாம். ரொம்ப அழுத்தி வைக்கக்கூடாது. இது போல் நல்லா பூ மாதிரி இப்படி மேலாக வைக்கணும். நான் வைக்கிறத பாருங்கள், இது மாதிரி தான் வைக்கணும். ரொம்ப அழுத்தி வச்சிங்கனாக்கா அப்படியே கட்டி பிடிச்ச மாதிரி ஆகிடும். இது போல் உதிர்த்து விட்டது மாதிரி வைங்க. இப்போ எல்லா சேமியாவுமே இது போல் இட்லி பிளேட்டில் வச்சுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். ஏற்கனவே வெந்நீரில் வேக வச்சுருக்கோம். அதனால் 5 நிமிஷம் வெந்தால் போதும். சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக பொசு பொசுன்னு இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் இது எப்படி இருக்குன்ட்டு. இது வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக வேண்டி நம்ம எடுத்து இது போல் கையால் நசுக்கி பார்த்தா எல்லாம் ஒன்று சேர்ந்து வர மாதிரி இருக்கும். அப்போ தான் வந்து வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த இட்லி தட்டை கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் வாழை இலையோடு எடுக்கிறேன். லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் எடுக்கிறேன். இன்னும் சூடாக தான் இருக்குது, கை பொறுக்க முடியல. இப்போ எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் இதோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா இதை இன்னும் வேணும்னு கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் இருந்துச்சு. நீங்கள் வந்து இதை ஒரு டைம் செஞ்சீங்கனாக்கா இதுக்காக வேண்டிய நீங்கள் சேமியா வாங்கி இந்த புட்டு ரெசிப்பியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுவீங்க. குழந்தைங்க பெரியவங்க எல்லாமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்கனாக்கா இது போல் ட்ரை பண்ணி கொடுங்க. அவங்க ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் இதை நீங்கள் எப்படி செஞ்சீங்கன்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு இதோட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு புட்டை நான் எடுத்து எப்படி ரெடி பண்ணுறேன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது போல் தேங்காய் பூவோடு எடுத்து வச்சு நான் இது கூட நாட்டு சக்கரை ட்ரை பண்ணியிருக்கேன். இது போல் தேவையான அளவு சக்கரை போட்டு நல்லா கையால் உதுத்து விட்டு நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோதான். இது கூட ஒயிட் சுகர் கூட வச்சு சாப்பிட்லாம். நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த semiya puttu ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இதோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்துச்சு. நான் சொல்கிறத விட நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு இதோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு தெரியும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.